அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய படைப்புகளில் உயிரினங்களில் சிரிக்கக்கூடிய ஒரே உயிரினம் மனிதன் மட்டும்தான். மனிதனுக்கு மட்டும்தான் சிரிக்கின்ற சிந்திக்கின்ற ஆற்றலை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். இந்த சிரிப்பு இருக்கிறதே, இது பல வகைப்படும். ஆனந்த சிரிப்பு, ஆணவ சிரிப்பு, அகங்கார சிரிப்பு, அநியாய சிரிப்பு, அட்டகாச சிரிப்பு, எகத்தாள சிரிப்பு, ஏமாளி சிரிப்பு, வஞ்சக சிரிப்பு, வைராக்கிய சிரிப்பு, இப்படி சிரிப்புகள் பல வகை இருந்தாலும் கூட இந்த சிரிப்புகளிலேயே இஸ்லாம் வரவேற்கின்ற சிரிப்பு என்னவென்றால் புன் சிரிப்பு, மென் சிரிப்பு. இதைத்தான் இஸ்லாம் வரவேற்கிறது. புன் சிரிப்பு என்றால் என்ன? ஒலி எழுப்பாமல் உதடு விரிய மெல்ல சிரித்தல். ஒலி எழுப்பாமல் சிரிப்பதற்கு பெயர்தான் புன் சிரிப்பு என்பதாக அறிஞர் பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கினாலும் சரிதான், விழித்திருந்தாலும் சரிதான், அவர்களின் முகத்திலே எப்பொழுது பார்த்தாலும் புன்சிரிப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். கடுகடுத்த முகத்தை பார்க்கவே முடியாது. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் கூட அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வலவ் குன்த ஃபல்லன், கடுகடுத்தவராக, முகம் கடுகடுத்தவராக, உள்ளம் கடினமானவராக நீர் ஆகியிருந்தால் உம்மை சுற்றிலும் இருக்கக்கூடியவர்கள் என்றைக்கோ ஓடி இருப்பார்கள். நல்லா பாருங்க, யாரு சிரித்த முகத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை சுற்றிலும் ஒரு நல்ல கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு வியாபாரி கல்லால உட்கார்ந்து இருக்கிறாரு, கடுகடுன்னு இருக்காரு அப்படின்னா யாரும் அந்த கடைக்கு ஜாமான் வாங்க போகவே மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல புன் சிரிப்போடு ஒரு முதலாளி உட்கார்ந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கிருவோம். ஜாமான் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சா கூட அவர் கடையில் போய் ரெண்டு ஜாமானை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. அப்ப புன்சிரிப்பு என்பது நம்முடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு அது ஒரு காரணம். நமக்கு நல்ல நண்பர்களின் கூட்டம் அதிகமாகுவதற்கு அது ஒரு காரணம். எனவே நாம் எப்பொழுதும் புன்சிரிப்போடையே இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துகின்றார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே 1956வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜிஹி அஹீக, உன் சகோதரனை பார்த்து நீ புன்முறுவல் சிரிப்பதாகிறது சதக்கா, அது கூட தர்மம் என்று சொன்னார்கள். சில பேர் நண்பனை பார்த்தாலேயே உற்ற நண்பனா இருப்பான், ஆனா அவனை பார்த்தா கூட சிரிக்கிறது இல்லை, கடு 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 கடுன்னு இருக்கிறது, என்னமோ இஞ்சி தின்ற குரங்கு மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு இருப்பாங்க சில பேர். அவர்கள் பக்கத்துல யாருமே போக மாட்டாங்க. அப்ப நண்பர்களை பார்க்கின்ற பொழுது நம்ம விரோதியை பார்த்தா கூட ஒரு புன்சிரிப்பு சிரிச்சுட்டா போதும், அவங்க கூட நண்பன் ஆகிடுவான். ஒரு விபத்து நடைபெறுகிறது, ஒரு தவறை நாம் செய்து விட்டோம், பாதிக்கப்பட்டவர் நம்மை தண்டிக்க வருகின்றார், அவர் பார்த்து ஒரு சின்ன புன்முறுவல் பூத்தா போதும், அவர் அப்படியே மடங்கி போயிடுவார். பார்த்து போங்க, இப்பெல்லாம் அநியாயமா வண்டியை ஓட்டாதீங்க அப்படின்னு நமக்கு உபதேசம் செய்து விட்டு சென்று விடுவார். நம்ம மேல தப்ப வச்சுக்கிட்டு கடுகடுன்னு நம்ம இருந்தோம் அப்படின்னா அவரும் நம்ம மேல கோபத்தை காட்டுவார் என்பதை இன்றைக்கு நிதர்சனமாக நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க, மா ரஆனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்து அஸ்லம்து, நான் இஸ்லாத்தை தழுவிய நாள் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா தபஸ்ஸம ஃபீ வஜிஹி, என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் புன்முறுவல் பூத்தவர்களாகத்தான் பார்ப்பார்கள். என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் அவருடைய வதனத்துல முகத்துல புன்சிரிப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவிக்கின்றார்கள். அதனால நாம் எப்பவுமே புன்முறுவலோடையே நம்முடைய முகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துயில் கொண்டாலும் கூட தூங்கினாலும் கூட அவர்களின் முகத்தை பார்த்தால் சிரித்த முகமாகவே இருக்கும். ஆனா நம்மள சில பேர் சிரிக்கணும்னு நினைச்சா கூட முகத்துல சிரிப்பே வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்? கடுகடுன்னு இருப்பாங்க எப்ப பார்த்தாலும். தயவு செய்து கடுகடுத்த முகத்தை நாம் தூரே எறிந்துவிட்டு நம்முடைய முகத்திலே புன்சிரிப்பை நாம் வைத்துக் கொண்டால் நமக்கு பின்னால் நல்லடியார்கள், நல்ல நண்பர்கள் ஒரு கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. புன்முறுவலோடு வாழுவோம், புன்சிரிப்போடு வாழ்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.